வணக்கம், திருச்செங்கோடு சைட்லேருந்து சிவில் இன்ஜினியர் அருண்குமார் பேசிகிட்டு இருக்கேன். இந்த சைட்டில் என்னென்ன ஒர்க்கு போயிட்டு இருக்குது, ஸோ இப்போ இன்றைக்கி என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாங்க. வாங்க. ஆக்சுவலாக இந்த சைட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரோ எல்லாமே வந்து குழி தோண்டி வச்சுருந்தோம். இப்போ வந்து இதெல்லாம் ஒரு ஒரு லேயர் ஃபில் பண்ணிவிட்டு லாரி தண்ணியை விட்டு consolidation பண்ணியாச்சு. ஒரு மூணு மேன் பவர் வச்சு பாறையை போட்டு நல்லா அலைக்கிட சொல்லியாச்சு. அதாவது லாரி தண்ணி பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு லாரி தண்ணி, ஒரு லாரி தண்ணிங்கிறது இருபத்தி நாலாயிரம் லிட்டர் தண்ணியை ஃபுல்லாக டம்ப் பண்ணிவிட்டு ஸோ அதுக்கேற்ற மாதிரி இதை consolidation பண்ணோம். செகண்ட் லேயர் பண்ணி, அதாவது சாயில் ஃபில் பண்ணியாச்சு. இன்னும் வந்து consolidation பண்ணலை. ஏன்னா வந்து போர் வந்து இறக்கணும். ஸோ அதுக்காக வந்து இன்னும் இந்த இது பண்ணலை. ஸோ போர் இறக்கியாச்சுன்னா மறுபடியும் வந்து லாரி தண்ணி வாங்கிட்டு வந்து ஸோ அதுக்கப்புறம் இந்த consolidation ஒர்க் வந்து பண்ணுவாங்க. இந்த குழி இருக்குது பார்த்தீங்களா, இதில் வந்து நமக்கு சம்போட ஷேர்வால் எடுக்கணும். ஸோ அதுக்காக வெயிட்டிங்க. ஏன்னா ஷேர்வால் வந்து ஒரு ஸ்டேஜ் எடுத்துட்டோம் அப்படின்னா இதையும் வந்து ஒரு லெவலுக்கு வந்து நம்ம சாயில் ஃபில் பண்ணிவிட்டு நம்ம குழச்சி விட்டுடலாம். இன்றைக்கி வந்து நமக்கு செப்டி டேங்கு marking பண்ணிகிட்ருக்கோங்க. ஸோ அந்த செப்டி டேங்க் எப்படி நம்ம மார்க் பண்ணோம் அப்படிங்கிறத இதில் பார்க்கலாம். இதில் அவுட்ரு ஒரு லைன் ஓட்டியிருக்கோம் இல்லையா, இது வந்து இந்த பிளாட்டோட பவுண்ட்ரி சரிங்களா. பின்னாடி ஒரு லைன் ஓ ஓட்டியிருக்கோம். அது வந்து நமக்கு வந்து மூலமட்டம் லைன் ஒன்று ஃபிக்ஸ் பண்ணோம். ஸோ அதுக்காக வந்து நம்ம ரெண்டு அடி ஆப்செட் வச்சு வச்சு பண்ணியிருக்கோம். ஏன்னா அப்போ தான் வந்து கீழே நமக்கு மூலமட்டம் கரெக்டாக வருங்க. இந்த குழிக்குள்ளே எப்படி நம்ம மார்க் பண்ணோம் அப்படின்றத சொல்கிறேன். இந்த லைன் இருக்கு இல்லையா, இந்த லைனில் வந்து ஒரு ரெண்டு பாயிண்ட் குத்திக்கிட்டோம். அதே மாதிரி அந்த பவுண்டரி லைன் இருக்கு பாருங்கள், அதில் ஒரு ரெண்டு பாயிண்ட்டு குத்திக்கிட்டோம். அதாவது தூக்கு கொண்டு விட்டு குத்திக்கிட்டோம். ஸோ அந்த பாயிண்ட்டை வந்து அப்படியே கீழே ட்ரேஸ் பண்ணி எடுத்ததுனால ஸோ அந்த பாயிண்ட்டுக்கு அந்த பாயிண்ட்டுக்கும் ஒரு லைனு, அதே மாதிரி ஸோ அந்த பாயிண்ட்டுக்கும் அந்த பாயிண்ட்டுக்கும் ஒரு லைன் அடிச்சுட்டு ஒரு எல் ஷேப் நமக்கு கிடச்சிருச்சு. ஸோ இதுதான் ஆக்சுவலாக வந்து மூலமட்டம். இதுலேருந்து நம்ம ஆப்செட் வச்சு எவ்வளோ தள்ளிக்கணுமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம தள்ளிக்கிட்டோம். கீழே வந்து பார்த்திங்கன்னா இதுக்காக ஒரு அடி தள்ளியிருக்கோம். ஏன்னா இதில் மேலே வந்து டாய்லெட் பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அதை வந்து நான் ஃபியூச்சரில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த செப்டி டேங்கோட சைஸ் பார்த்திங்கன்னா எட்டுக்கு மூணு, உயரம் வந்து பன்னெண்டு அடி பதிமூணு அடி வரும். அந்த மேலே பேஸ்மெண்ட் ஹைட் இன்னும் ஃபிக்ஸ் பண்ணல. ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஹைட் வந்து வித்தியாசம் வரும். ஒரு ஒம்பதாயிரம் லிட்டர் கிட்ட வர மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம மூலமட்ட லைனுக்காக தான் கீழே ட்ரேஸ் பண்ணோம். ஸோ அந்த மூலமட்டம் வந்து இந்த செப்டி டேங்க் கரெக்டாக வருதான்னு நம்ம இப்போ டேப் வச்சு செக் பண்ணி பார்க்கலாங்க.
ஓகேவா? என்ன எப்படி பிடிக்கிறீங்க அப்படியே பிடிக்கணும்.
ஆ அவுட்டர் அவுட்டர் காரனாக தான் எடுக்கணும். ஈஸியாக இருக்கும்.
எவ்வளோங்க மேஸ்திரி இந்த அளவு?
பதினொன்றரை நூறு கணம் கூட இருக்குது.
பதினொன்றரை. ஆ, ஒரு அடி பிடிச்சி. சரி.
இப்போ பார்த்துட்டேன். அந்த நூறு கணம் இல்லை, அது கொஞ்சம் கேட்டு திரும்ப கூட இருக்கலாம். ஏறு இருக்கா சார்?
ஆ ஓகே மேஸ்திரி.
இந்த முனை இருக்குல்ல,
ஆ, முனை மட்டும் லைட்டாக திரும்பி இருக்கும். பதினொன்றரை இருக்குது. ஓகே. ஆ சரி சரிங்க மேஸ்திரி.
நூறு கணம் தான்.
இப்போ மூளை மட்டும் மேலே உள்ள லைனுக்காக கீழேயும் பார்க்கும்போது கரெக்டாக வந்துடுச்சுங்க. இந்த septic tank மார்க் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பேஸ் லைன்லேயே வந்து லெவல் எடுத்துக்கிட்டோம். பெரும்பாலும் நம்ம வந்து பேஸில் தான் எடுக்கணும். இது வந்து கல் வச்சுட்டு டாப்பில் எடுக்கக்கூடாதுங்க. அது வந்து ஒரு தவறான ஒரு ஒர்க்கு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஸோ இந்த இடத்துல குத்துக்கல் வருது, இந்த இடத்துல படுக்கல் வருது. ஏன் அந்த மாதிரி வருதுன்னா நம்ம வந்து இந்த இடத்துலேயே நம்ம லெவல் பண்ணிக்கிட்டோம். ஸோ அங்கே குத்துக்கல் வருதுன்னா இங்கே வந்து படுக்கல் போட்டு லெவல் பண்ணிக்கிட்டோம். ஸோ அடுத்தடுத்து நம்ம வந்து கல்லெல்லாம் கரெக்டாக லெவலுக்காக எடுத்து வர முடியுங்க. இந்த மாதிரி தான் நம்ம இங்கே எடுத்துகிட்டு வரணும். அப்புறம் இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ஃபுல்லாகவே வந்து ஃப்ளையாஸ் யூஸ் பண்ணி தான் கட்ட போகிறோம். செப்டி டேங்கு, அப்புறம் floor sump, பில்டிங்குமே இந்த ஃப்ளையாஸ் வச்சு தான் நம்ம இது பண்ண போகிறோம். கிளைண்ட் வந்து அப்ரூவ் கொடுத்துட்டாரு. இந்த ஃப்ளையாஸ் நம்ம ஏன் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று வந்து பட்ஜெட் கம்மிங்க. நம்ம நார்மலாக ஒரு ஒயிட் கட் போகிறோம்னா பத்து ரூபா பதினொரு ரூபா இந்த வித்தியாசம் வரும். இதே வந்து ஃப்ளையாஸ் போனோம்னா நமக்கு வந்து ஏழு ரூபா இந்த ரேட்டில் வந்து பண்ணிக்கலாங்க. ஸோ இது ஆல்மோஸ்ட் வந்து ஒரு முப்பதாயிரம் கல் இறக்குறோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு லட்ச ரூபா சேவ் ஆகுது. இன்னொரு விஷயம் பார்க்கும்போது ஸ்ட்ரென்த்து, நான் நார்மல் பிரிக்கை கம்பேர் பண்ணும்போது இதோட ஸ்ட்ரென்த்து அதிகமாகவே இருக்கும். ஏன்னா உடைக்கிறதுக்கே ரொம்ப சிரமப்பட்டு தான் உடைக்கிறாங்க. ஸ்ட்ரென்த்து வைஸும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ஃப்ளையாஷ் யூஸ் பண்ணால் ஹீட் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு பிம்பம் நிறையா பேர்கிட்ட இருக்குது. கண்டிப்பாக வந்து ஹீட்டு உள்ளே வரவே வராதுங்க. செங்கலை கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கு கொஞ்சம் கூலிங்காக தான் இருக்கும். அதனால் தாராளமாக பயன்படுத்தலாம். ஸோ இது புரிதல் உள்ளவங்க நல்லா தாராளமாக யூஸ் பண்ணலாம். ஸோ இது வந்து எனக்கு ஹீட்டு அதிகமாக வரும் அப்படிங்கிறவங்க நார்மல் பிரிக்கே போய்க்கலாம், இல்லை ஒயர் கட்டை நீங்கள் போய்க்கலாங்க. அப்புறம் அந்த சைட்டில் வந்து வாட்டர் டேங்க் இருக்குங்க இல்லையா, அதாவது சம்பு. ஸோ அதோட அவுட்ரு நாலு இன்ச்சு லைனை வந்து மார்க் பண்ணி கொடுத்துட்றாங்க. மேலே உள்ள லைனுக்காக கீழே லைன் பார்த்து ஸோ அதையும் வந்து நம்ம மார்க் பண்ணி அளவோட சொல்லியாச்சு. அதை வச்சிட்டோம்னா இங்கே வந்து நமக்கு marking ஓவர். இதுக்கப்புறம் நம்ம வந்து பாண்டிச்சேரி, சென்னை அப்படிங்கிற அடுத்தடுத்த விசிட் இருக்கிறதுனால ஸோ நம்ம அங்கே பிஸி ஆகிடுவோம். ஃபர்தராக வந்து நம்ம marking இனிஷியலாக பண்ணி கொடுத்துட்டோம்னா ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் ஒர்க்கை வந்து இவங்க ரைஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. அதாவது brick work ஆக இருக்கட்டும், இதில் வந்து நம்ம ஒரு five feet or seven feet வந்து ரைஸ் பண்ணிடுவாங்க. நம்ம வந்து சட்ரிங் அடித்து காயின் போடுற அந்த ஸ்டேஜில் இருக்கும். நம்ம வந்து காயின் செக் பண்ணுறதுக்கு நம்ம வருவோங்க. நம்ம அந்த ஸ்டேஜில் வந்து இதோட அப்டேட்டை பார்க்கலாம். இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து கன்சல்டேஷன் பேசிஸில் வந்து செய்கிற வேலையை quality யாக எடுத்து வர்றது தான் இதோட நோக்கமே. கன்சல்டேஷன்னா ஒன்றும் இல்லை, சூப்பர்வைசிங், அதாவது என்னோடய மேற்பார்வையில் ஒவ்வொரு வேலையும் பார்த்து பார்த்து எடுத்து வர்றது தான் இதோட வேலையை. உங்களுக்கு இந்த மாதிரி சர்வீஸ்லாம் தேவைப்பட்டுச்சுன்னா நம்மளை தொடர்பு கொள்ளலாங்க. நன்றி, வணக்கம்.